ஓடு நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும் இந்த காலம் அது போல நிலைய நில்லாது நினைவில் வரும் நரங்களே. அரிசி என்ன பள பள பளன்னு ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலலாம் தண்ணியில் கழுவுனா மஞ்சள் குத்த மாதிரி இருக்கும். இங்கே நல்லா மூலிகை தண்ணி இல்லை, அதான் நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு. அரிசி நல்லா முழுசு முழுசாக இருக்கு. நல்லா இருக்கும் பிரியாணி இன்னைக்கு. சரி போவோம், இந்நேரம் உல கொதிச்சிருக்கும். அரிசியை போட்டால் தான் சரி வரும்.
மல்லிகா.
அடடே அத்தை, வாங்க அத்தை.
நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு கிடக்க? நீ பண்றதுல உனக்கே சரியா இருக்கா?
எத்து, அங்கே தண்ணி நல்லா இருக்காதுன்னு இங்கே இருக்க தண்ணியில் அரிசி கழுவ வந்தேன். இதுல எதுவும் தப்பா?
அரிசி கழுவுறதெல்லாம் தப்பு இல்ல, சாதம் வடிக்கலாம்னு முடிவு எடுத்திருப்ப போலயே, அதுதான் தப்பு.
என்னாச்சு இந்த கிழவிக்கு? மூளையில குழம்பி போச்சா? வெறும் பச்சை அரிசியவா தின்னும்? சாதத்தை வடிச்சாதானே தின்ன முடியும். என்ன ஆச்சுன்னு தெரியல.
என்ன தனியா பேசிட்டு இருக்க?
அத்தை, அரிசியை வடிக்காம எப்படித்தான் சாப்பிட்றது? பச்சை அரிசியை சாப்பிட்டா வயிறு வலி எடுத்துக்கும்.
ம், இந்த நினைப்பு வேற இருக்கா உனக்கு? வேகாத அரிசியை தின்றதுக்கு நான் என்ன ஆடா மாடா?
அதை விட மோசம் என்ன, வெளில சொல்லதான் முடியல.
என்னடி திரும்பி திரும்பி தான் பேசிட்டு இருக்க?
இல்லை இல்லை, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
மூளைன்னு ஒன்று இருந்தா புரியும், அதுதான் உங்களுக்கு இல்லையே. அக்காள் தங்கச்சி மூளையை கழட்டி வச்சுட்டு தானே மாமியார் வீட்டுக்கே வந்திருக்கீங்க.
என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கிளை வேற சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் திரியிட்டு இருக்கு. என்ன இருக்கும் அத்தை? எனக்கு சுத்தமாக புரியல அத்தை. என்னன்னு டைரக்டாக சொல்லுங்க.
சொல்றாங்க சொல்றாங்க. நான் உன்னை என்ன செய்ய சொன்னேன்?
சமையல் பண்ண சொன்னீங்க அத்தை.
ஆ, அது எனக்கு தெரியாது பாரு. என்ன சமைக்க சொன்னேன்?
பிரியாணியும் சிக்கன் கிரேவியும்.
ஆ, ஞாபகம் இருக்குல்ல? நான் உன்னை மட்டன் பிரியாணி பண்ண சொன்னேன். நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
நானும்.
ம், நீ ஏன் ஏதோ பண்ணலான்னு இருக்க. சோத்தை வடிச்சு கறியை பொங்கி வைக்கலான்னு இருக்க, அப்படித்தானே? வெள்ளைச்சோறை வடிக்க எனக்கு தெரியாதா?
ஓஹோ, கதை அப்படி போதா? கிழவிக்கு இந்த ஹைதராபாத் பிரியாணி பற்றி தெரியாதுல்ல, அதான் அப்படி கத்திட்டு கிடக்கு. சொல்லுவோம். எத்த, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், நீ எல்லாம் சரியா பண்ணுவ, நான் தான் தப்பா நினச்சிக்குவேன்.
அத்தை, நான் சொல்கிறத கேளுங்க அத்தை. நான் இன்னைக்கு பண்ண போகிறது சாதா பிரியாணி இல்லத்த, ஹைதராபாத் பிரியாணி.
என்னது, ஹைதராபாத் பிரியாணியா? ஓஹோ, உனக்கு அடுத்து அங்கே போகணுங்கிற நினப்பு வேற இருக்கோ? குற்றாலத்தோட வீடு திரும்பணும். காசு என்ன மரத்தையா கேட்குது?
சே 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 அத்தை, நான் அப்படி சொல்ல வரல. நான் பண்ண போகிற பிரியாணிக்கு பேர் ஹைதராபாத் பிரியாணி. இது டைரெக்டாக அரிசியை தூக்கி போடக்கூடாது. அரிசியை தனியாக வடித்து, கறியை தனியாக செஞ்சு, எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா சேர்த்து தம்மை போட்டு இறக்குனா பிரியாணி சும்மா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும் தே.
நிஜமாவே இவ சொல்கிறது உண்மையாக இருக்குமா?
நமக்கு அதெல்லாம் வேற தெரியாது, தெரிஞ்ச மாதிரி சமாளிப்போம். ஓஹோ, ஹைதராபாத் பிரியாணியா? சரி சரி, எனக்கு தெரியும். நான் சொன்னதை மீறி நீங்களாம் எதுவும் செய்ய மாட்டீங்கன்னு. இருந்தாலும் ஒரு சந்தேகம், அதான் கேட்டேன்.
கிழவி எப்படி வெளிச்சடிக்குது பாரு.
ஹைதராபாத் பிரியாணி நல்லா இருக்கும், எனக்கு தெரியும். நான் சின்ன வயசில் இருக்கப்பயே வீட்டில் செய்வேன் இந்த ஹைதராபாத் பிரியாணியை. சும்மா சூப்பராக இருக்கும்.
கிழவி, இதுக்கு உள்ளூர் பிரியாணி ஒழுங்கா செய்ய தெரியாது. அதுவே நம்ம வந்து தான் செய்ய ஆரம்பித்தோம். இதுக்கு ஹைதராபாத் பிரியாணி தெரியுமா? என்ன கதை கட்டுது? என்னமோ இது இன்னும் தெரிந்தவே தெரிந்தது போல.
என்ன மல்லிகா ஒரு மார்க்கமாக பார்க்குற? உண்மைதான், நான் ஹைதராபாத் பிரியாணி செஞ்சேன்னு வையி, உங்கள் மாமனார் இருக்கார்ல, அதான் என் வீட்டுக்காரரு, அவர் ஒரு வேளை இல்லை 4 வேளை பிரியாணி போட்டு போட்டு சாப்பிடுவார். அவ்வளோ பிடிக்கும். என் பசங்க 2 பேருக்கும் அம்பிட்டு பிடிக்கும். சரி சரி, நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. நான் வேற பேசி நேரத்தை கடத்திட்டு இருக்கேன். ஆனால் தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு, நீ போ, போய் வேலையை பாரு. ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேளு, நான் சொல்லி தரேன்.
சரிங்க அத்தை.
ம், போ போ. பரவாயில்ல, நம்ம மருமக ஏதோ புது ஊருக்கு வந்தாலும் புது விதமாக டிஷ் எல்லாம் செய்கிறா. நல்லா வரணும். எவ்வளோ நாள் தான் நம்ம ஊர் பிரியாணியை சாப்பிட்றது. இப்படி போக போக ஹைதராபாத், துபாய், டெல்லி, பாம்பேன்னு புதுசு புதுசாக போகணும். நமக்கு வயசாகிட்டே போகுது. இருக்கிற வரைக்கும் 4 டிஷ்ஷை கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு போகணும்.
அடி உமா, இந்த மல்லிகாக்கா எங்கே காணோம்? அவங்க சொன்ன எல்லா வேலையும் நம்ம முடிச்சாச்சு. இன்னும் அரிசி கழுவுறேன்னு போன அக்காவை காணோமே. அக்கா பல துஷ்ட சக்திகளை சமாளிச்சுட்டு வருவாங்க, அதான் லேட்டு. என்னது துஷ்ட சக்தியா? எதா இருந்தாலும் என்கிட்ட முன்னாடியே சொல்லிடுவோமா? நான் என் வீட்டுக்காரரு ஒரே பொண்டாட்டி, எனக்கு எதாவது ஆயிட்டா அவர் என்ன பண்ணுவார் சொல்லு? குத்தாலத்தில் பேய் இருக்கும் தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேன். அடி, குத்தாலத்தில் இல்லடி இந்த பேய், நம்ம கூடவே வந்த பேய். ஆ, கூடவே வந்த பேயா? அது என்ன பேய்? அது யார யாரும் இல்லை, என் வீட்டு மாமியார் கிழவி பேய் தான் சொல்கிறேன். அதுதான் அக்காவை பார்க்க போச்சு. கண்டிப்பாக அதுதான் ஏதாவது ஏழரை எடுத்துகிட்டு இருக்கோம். அக்கா அதெல்லாம் சமாளிச்சுட்டு வருவாங்க. ஓஹோ, நீ அவங்கள தான் சொன்னியா? நான் கூட பேயோ பிசாசோ இருக்கும்னு பயந்துட்டேன். ம், அதை விட பெரிய பேயில நான் சமாளிச்சிருவேன். இந்த கிழவியை தான் என்னால் சமாளிக்க முடிய மாட்டேங்குது. அடி, என்ன ரெண்டு பேரும் ஒரே கதையாட்டு இருக்கு? மல்லூஸ், எல்லாம் நம்ம வீட்டு கதை தான். ஏக்கா, ஏன் இம்புட்டு லேட்டு? எல்லாம் என் கிழவியை சமாளிச்சுட்டு வரதான் சத்தம் லேட் ஆயிடுச்சு. சரி சரி, சட்டுப்படி வேலையை பார்ப்போம். அப்போ உமா சரியாக தான் சொல்லியிருக்கா. எப்படி உனக்கு தெரியும்? ஏன்னா மொதல் அம்பு எனக்கு தான் வந்துச்சு, அப்புறம் தான் ரெண்டாவது அம்பு உங்ககிட்ட வந்திருக்கு. அம்புட்டு தான். ஓஹோ, சரி சரி. இந்த வேலை முடிஞ்சுச்சு. இப்போ அரிசி நல்லா வேக்காடு வெந்து வரட்டும். ஒரு 70% வந்தால் போதும். ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன். இன்னொரு அடுப்பு போடணும்டி. எதுக்குக்கா? ஆமாம், நேரம் ஆகுது பத்தியா? மேடம் இன்னும் 2 அடுப்பு போட்டு விட்டோன்னு, ஒன்றில் சிக்கன் கிரேவி, ஒன்றில் மட்டன் பரட்டல், இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரே இதை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது பத்தியா? அக்கா, இங்கே கல்லெல்லாம் இக்கு குத்தா இருக்கு, இதில் எப்படி மறுபடியும் அடுப்பு போட முடியும்? அது எனக்கு தெரியாதா? வர வழியில இன்னொரு இடத்த பார்த்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன். வாங்க அங்கே போவோம். இங்கே அரிசி தானே, 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்துக்குவோம். ஆ சரி, வேணுங்க பொருளை எடுத்துக்கங்கடி. ஆ சரிக்கா, நீங்கள் போங்க.
ஆ, எண்ணெய் போதும், நல்லா சூடாகட்டும். ஏக்கா, அடி பார்த்து வாங்கடி. தலைக்கு என்ன பிடிமானமே இல்லாமல் வரீங்க? கீழே கீழே போட்டு பிடிச்சிடாதீங்க. ஏக்கா, அதெல்லாம் உழுவாது. இந்தாங்க, ஒன்றா வாங்கி கீழே வைங்க. ஆ, இரு வரேன். ஏண்டி, ஒத்த ஒத்த எடுத்துட்டு வரக்கூடாது? எல்லாத்தையும் இப்படி ஒட்ட ஒட்டமாக தூக்கிட்டு வர சொன்னாடி. ஏக்கா, ஒத்த ஒத்த எடுத்துட்டு வந்தா இம்புட்டு தூரம் யாரும் அத்தனை வாட்டி நடக்கிறது? அதான் ஐடியா பண்ணி கையில் ஒன்று, இடுப்பில் ஒன்று, அடுப்பில் ஒன்றுன்னு எடுத்துட்டு வந்துட்டோம். சரியான சோம்பேறிடி. உன்னோட சேர்ந்து சேர்ந்து ஒத்த ரோசாவே இப்படி ஆக்கி விட்டேன். ஆமாக்கா. ம், ஆமாக்கா, நல்லா சொல்கிறாளே. ஏக்கா, இந்த ஐடியாவை கொடுத்ததே இவ தான். நான் ஒன்று ஒன்றா தான் எடுத்துகிட்டு வரலாம்னு நினச்சேன். இவ தான் கூட எடுத்து எல்லாத்தையும் உள்ள வை, தலையில் ஒன்று கையில் ஒன்று எடுத்துகிட்டு போகலான்னு சொன்னான். இப்போ என்னன்னா ஆமாக்கா ஓமாக்காங்கிற. அம்மா, நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சொன்னேன். எனக்கு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வரணும்னு தான் தோணுச்சு. எம்மா, ஒன்றெல்லாம் பக்கத்தில் வச்சிருந்தான் நானும் அண்டை புழுகு ஆகாச புழுகு புழுக ஆரம்பிச்சிருவேன். எனக்கு வேலை விடு. சரி சரி, அடிச்சுக்காதீங்க. நல்ல வேலை சமையல் ஆரம்பிப்போம். என்ன வேலை சூடாயிட்டு இருக்கு. ம், சொல்லுங்க. முதல்ல இந்த மண்பாண்டை தேடு. எல்லாத்தையும் போட்டு ஒரு கிளறி கிளறி வச்சிருவோம். கறியை ரெடி பண்ணி வச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சிருமாரு. ம், இந்தாங்க. சரி சரி, இரு, நான் உட்காந்துக்கிறேன். நான் சொல்ல சொல்ல ஒன்று ஒன்றா எடுத்து கூட நான் செய்கிறேன். ம் ம், நாங்களும் உட்காந்துக்கிறோம்.